முடிவை பற்றி உனக்கு நம்பிக்கை உண்டு.
உன் முடிவை பற்றி உனக்கு நம்பிக்கை உண்டு.
உன் பிள்ளைகள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன் பிள்ளைகள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை சொல்லுவதற்கு முன்னாக 16வது வசனத்தில் சொல்றார், நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன் சத்தத்தை கண்களை காத்துக்கொள். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் சத்துருவின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள்.
திரும்பி வருவார்கள்.
எத்தனை பேர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா? ஆமென், ஆமென், ஆமென். உன் முடிவை பற்றி உனக்கு நம்பிக்கை உண்டு. ஹல்லேலூயா. இது என்னமாய் முடியும்? இது என்னமாய் முடியும்? என் முடிவை பத்தி எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இல்லாதவனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு என்றால், நம்பிக்கையுடைய எனக்கு. எத்தனை பேர் இந்த பகல் நேரத்தில் நம்புறீங்க? நான் ராஜா வீட்டு பிள்ளை, நான் ராஜா வீட்டு பிள்ளை. என்ன கர்த்தர் இன்னும் உயிரோட வச்சிருக்கிறார். எனக்காய் வைராக்கியம் எழும்புகிற எல்லா அதிகாரத்தையும் மாற்ற வல்லவர், எந்த சூழ்நிலையை மாற்ற வல்லவர்.